திருவண்ணாமலையில் பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு, பெண் கல்வி அவசியம் மற்றும் பெண்களுக்கான மரியாதையை சமூகத்தில் வலுப்படுத்துதல் குறித்த விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் கொடியசைத்து துவங்கி வைத்தார். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் அமைந்துள்ள ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளியின் சார்பில் பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு, பெண் பிள்ளைகளுக்கான கல்வியின் அவசியம், பெண் பிள்ளைகளுக்கான மரியாதையை சமூகத்தில் வலுப்படுத்துதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை பள்ளி வளாகத்தில் இருந்து மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் இந்த பேரணியில் கலந்து கொண்டு பெண் கல்வி குறித்தும் பெண் பாதுகாப்பு குறித்தும் பதாகைகளை கையில் ஏந்தியவாறு கிரிவல பாதை, வேங்கிக்கால் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பி முக்கிய வீதிகளின் வழியாக வலம் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். சுமார் ஒரு கிலோமீட்டருக்கு மேலாக நடைபெற்ற இந்த பேரணி நிறைவாக பள்ளி வளாகத்தில் நிறைவடைந்தது.